Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தோப்புக்குள்ளே நின்று வீடியோ எடுக்கிறேங்க. ஆனால் தோப்பு பற்றி வீடியோ அல்ல, நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு டைம் வந்து குக்கிங் வீடியோ வரப்போகுது. இன்றைக்கி என்ன அப்படின்னா குழந்தைகளுக்கான ஸ்நாக்ஸ் வந்து ப்ரிப்ரேஷன் நடக்குதுங்க. பயங்கரமான வெயில் வந்துருச்சு, வீட்டுக்கிட்ட இருக்கவே முடியல. அதனால் எல்லாத்தையும் தூக்கி விட்டு தோப்புக்குள்ளே வந்தாச்சுங்க. என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா ஏ பாருங்களேன், எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுப்பும் பற்ற வச்சாச்சுங்க. இரும்பு வடக்கல்லே எடுத்து கொடுத்துடலாம், அடுப்பில் வைக்கட்டும். நம்ம ஆட்டிகிட்டு வந்தால் தேங்காய் எண்ணெய்ங்க, அப்படியே தூக்கி கேனோட கொடுத்துடலாம், வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிக்கிட்டோம். இன்றைக்கி என்னென்ன ஸ்நாக்ஸு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முறுக்குக்குங்க, அங்கேயே பிணைஞ்சே கொண்டு வந்தாச்சு. அடுத்து இதெல்லாம் போடுறதுக்கானதுங்க. இங்கே எதுக்காக அடுப்பு கூட்டணும் அப்படின்னா கை இது கழுவணும் அப்படின்னா குயிக்க தொட்டியில் கழுவிக்கலாம், தண்ணி வேணும் அப்படின்னாலும் தொட்டியில் இருக்கட்டும் அப்படிங்கிறக்காகங்க. விசாகர் வந்து பாட்டியோடு அங்கே விளையாண்டுட்டு இருக்காருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், விளையாடுறான் பாருங்க. சேத்துல ஓட்டுறாராமாங்க ஒரு சைக்கிளில். சரி, ஓட்டிகிட்டு இருக்கட்டும், நாம் நம்ம வேலையை செய்யலாம். நாம் எடுபடி தாங்க. அடுத்து வந்து நம்மளதில் வந்து ஒரு தார் வாழைக்காய் வந்து பச்சை வாழைக்காய்ங்க, பச்சை நாடை, அது வந்து பழுத்த ஆறு சாப்பிட மாட்டாங்க. சரி, அதை சிப்ஸாக போட்டு எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு அதையும் வெட்டி கொண்டு வந்து வச்சாச்சுங்க. இந்த பச்சை நாடானில் வந்து இதில் க நேந்திரனில் மட்டும்தான் chips போடுவாங்க, பச்சை நாடானில் chips போட மாட்டாங்கல்ல அப்படின்னு கேட்காதீங்க. தோட்டத்தில் எந்த வாழைக்காய் இருந்தாலும் நாங்கள் போட்டு வச்சுக்குவோம், ஸ்நாக்ஸுக்கு ஆயிக்குங்க. சரி, உனி பாப்பா வீடியோ எடுக்கட்டும், நாம் வந்து கண்டினியூ பண்ணலாங்க. நாம் வாழைக்காயை உரித்து வந்து சீவலாம்.
வாழைக்காய் உரிக்கிறியாம்மா?
ஆமாண்டா, சிப்ஸுக்குடா. ஃபஸ்ட்டு chips போட்டு எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய்ங்கிறதுனால chips வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது முறுக்கு சுட்டுக்கலாம்.
ஓகேம்மா.
எண்ணெய் சூடாயிருச்சு அப்படின்னா அப்புறம் அந்த எண்ணெய் வேஸ்ட்டு தான்டா. அதனால முதல்ல chips போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது முறுக்கு சுட்டுக்கலாம்.
இது எதுக்குமா தோல் உரிக்கிற? அப்படியே சீவிக்கலாம்ல.
அப்படியே செய்யக்கூடாதுடா, சிப்ஸில் வந்து தோல் உரிச்சு தானே chips போடுவாங்க, அதே தெரியாதா உனக்கு?
ஆஹா.
சரி, எண்ணெய் காயறக்குள்ளே ஒரு பேட்சுக்கு வந்து நாம் ஸ்லைஸ் பண்ணி கொடுத்துட்டோன்னு வையேன், போட்டு எடுத்துருவாங்க. அப்பாடா.
அம்மா chips எல்லோ கலரில் தானே இருக்குது, ஆனால் இது ஏன்?
ஆ ஆமாண்டா. அது வந்து என்ன அப்படின்னா, நம்ம நேந்திரன் chips போடுறோம்ல, அந்த அன்னைக்கு வந்து மஞ்சத்தூளும் பொடி உப்பும் கலக்கி பக்கத்தில் வச்சுக்கிட்டு கடைசியில் வந்து ஒவ்வொரு ஸ்பூன் ஊற்றிக்கணும்டா.
ஆ
நாம் முறுக்கு சுடுறோம் அப்படிங்கிறதுனால எண்ணெய் வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா?
ஆமாம்.
அதுக்காக வந்து நாம் ஃபஸ்ட்டு சிப் chips ஐ வந்து எடுத்துக்கிட்டு வீட்டில் போய் மிளகு இருக்குல்ல, மிளகை அரைச்சி பொடியுப்பும் மிளகும் போட்டு குலுக்கிக்கலாம்.
ஆ ஆமாம். ஓகே.
எண்ணெயிலேயே போடணுன்ட்டு இல்லை. chips வந்து இது எல்லோ கலரில் இருக்காது. நேந்திரம் chips அப்படி பண்ணுவோம். இது நம்ம தோட்டத்தில் இருக்கிற காய் அப்படிங்கிறதுனால நம்ம தேவைக்கு எப்படியோ அப்படி பண்ணிக்கலாம்டா. நாம் எண்ணெயில் அப்படி போட்டோம் அப்படின்னா முறுக்கு சுட முடியாது.
ஓ
சரி, ஸ்லைஸ் பண்ணிக்கிறேன்.
ம்.
இதில் ஸ்லைஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா விசா சைக்கிள் எங்கே கொண்டு வரேன்னு பார். விசா குட்டி
என்னடா பண்ணுற?
அங்கே இங்கே காமிடா. ஸ்லைஸ் வந்து கரெக்டாக இருக்குமான்னு தெரில. ஒரு அடசல் போட்டால் பார்த்துக்கலாம், இல்லைன்னா
என்னம்மா இவ்வளோ ஸ்பீடாக சுற்றுற?
அப்படியே நான் இந்த இந்த காட்டையும் ஓட்ட போறாத்தா.
எங்கடா ஸ்பீடாக இது. இந்த காட்டு ஓட்ட வேண்டாம் தங்கம். அங்கே தண்ணி பெய்கிற காட்டுக்குள்ளே வந்து சேத்துல போட்டு நீ நாங்கள் இல்லைன்னா பாரு, பாட்டியை தங்க இருக்காங்க பாரு, பாட்டியை தடுப்போம்.
பாட்டிகிட்ட போ போ, மண் அடிக்கும்டா.
தொட்டி இருக்கு, அங்கே தண்ணி ஓடுது, அதில் வந்து நீ சேத்துல போட்டு.
கொட்டையில இந்த வண்டி போவாடு.
சரி, அப்படின்னு அந்த சைடு தள்ளி ஓட்டிங்க. மண் அடிச்சதுன்னா அப்புறம் chips எல்லாம் சாப்பிட முடியாது.
நான் நான் பாட்டிட்டே போயிட்டேன்.
ஆ
சரி, என்னம்மா இதுலேயும் தோல் வருது?
ஆமாண்டா, நல்லா வந்து தோல் உரிக்கல அப்படின்னா தோல் வரும். கரெக்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஆத்தா போட்டு பார்த்துட்டு சொல்லட்டும். ஒரு பேச்சை ஒன்று நிறுத்திக்கலாம்.
ம்.
ம், சிறுசு பண்ணுமா பெருசு பண்ணுமான்னு தெரியல.
எப்படிம்மா கடையில் மட்டும் அக்யூரேட்டாக ரவுண்ட் ஷேப்பில் வருது, நம்ம சீவனை மட்டும்?
டே அது நேந்திரங்காயில் அப்படித்தான்டா வரும், நம்ம காயில் அப்படி வராது. ஏன் ஒன்றா என்ன காயினுமா? இந்த சைஸுக்கே இது
ஏம்மா சிப்ஸை போட்டது பொங்கி வருது?
சிப்ஸை போட்டதையும் பொங்கி வரல தாங்க, ஒன்னாரம் நுரை அடங்கி இருக்கும். அது அந்த வேகிறப்போ அந்த நொர நுரையாக வரும். வெந்து முடிஞ்சதுன்னா அந்த இது அடங்குச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். நாம் எதுக்காக தோப்புக்குள்ளே வந்தது தெரியுமாடா? இப்படியெல்லாம் சிந்திச்சு அப்படின்னா நம்ம க்ளீன் பண்ண வேண்டியதில்லை.
அதுவும் இல்லாமல் அங்கெல்லாம் நின்னோம்னா நம்ம
அது இல்லைடா, வெளியே அடுப்பத்தை வச்சதுனால விறகு செமந்திருக்கணும் வீடாக இருந்தால். இங்கேயே இருந்தால் தோப்புக்குள்ளே வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம். ஆஹா, நீளமாக சொருவிட்டேனாடா. சரி, இதை தனி பேஜாக போட்டுக்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் சொருவி கேட்டுக்கோ. அங்கே வெந்திருக்கும்னு நினைக்கிறேன் பாப்பு. குயிக்காக வெந்துடும் வாழைக்காய். போடுறதுக்கு நேரம் வேணுமா?
அதை வச்சு அந்த இடையில போட்டு இது என் டப்பால் போட்டேன் அந்த ஈயப்பிக்கிட்டல.
தக்காளி அந்த ஆஹா அந்த ஆ போடலாம். பார்த்து கையை வச்சு எடுத்துடாத, விரல் தெரிய போயிரு, பார்த்து கரெக்டாக எடு.
இந்த வேஸ்ட்லாம் இப்படியே விட்டுட்டா என்ன ஆயிருமா?
மக்கிரும். இந்த வேஸ்டெல்லாம் அப்படியே விட்டுறலாம். வீடாக இருந்தால் க்ளீன் பண்ணணும், தோப்பாக இருந்தால் அப்படியே விட்டுறலாம். வேஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்? வேஸ்ட்டெல்லாம் உனக்கு எதுக்கு யூஸ் ஆகாது. ரெண்டு பேட்ச் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பேட்ச் வெந்துக்கிட்டு இருக்கு. இது ரெண்டாவது பேட்ச்சு. எடுத்து எண்ணெய் வெடியிருக்காக வச்சுருக்காங்க இப்படி. இது ஃபஸ்ட்டு பேட்ச்சு. பயங்கர கிறிஸ்பியாக வந்திருக்குங்க பாருங்களேன். உஷா குட்டி சாப்பிட்டுட்டு இருக்காரு. உஷா குட்டி நல்லா இருக்கா? நல்லா இருக்குதா? கடிச்சு காமி. கடி. சூப்பர் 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 சாப். சரி, நாம் அதை ஃபுல்லும் வந்து ஸ்லைஸ் பண்ணி கொடுக்குறது நம்ம வேலைங்க. லாஸ்ட்டில் போட்டுட்டு உங்களுக்கு நீ காமிக்கிறேன்.
கடைசி பேட்சுங்க எடுத்துட்டு இருக்காங்க. இதோட முடிச்சுக்கலான்னு பிளானு. எண்ணெய் ஒரு அரை லிட்டருக்கு குடிச்சிருக்கோங்க. chips எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதான் நம்ம chips இவ்வளோ ரெடி. டேஸ்ட்டு நேந்திரத்துக்கும் அதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் இல்லைங்க. நம்ம பாதிக்கு வந்து பெப்பரும் பாதிக்கு வந்து மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு தாரில் மிச்ச காய்ங்க. மூணு சீப்பு விட்டுட்டேன், விட்டுட்டு நாலு சீப் போட்டேங்க. இதையெல்லாம் தென்னங்கன்று குளிக்க தூக்கி வீசியுமாச்சு. இதை வந்து அடுத்து வந்து நீ முறுக்கு போடுறது தாங்க. பயங்கர கிறிஸ்பியாக இருக்குது. ஓகே, நான் முறுக்கு போடலாம். முறுக்கு சுட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. சுட தெரியாதவங்க தட்டத்துலேயும் சு சுற்றி விட்டுக்கலாம், வாழை இலையிலையும் சுற்றி விட்டுக்கலாம், எடுத்து கையில் போட்டுக்கலாம். இது குயிக்காக வேலையாகட்டும் அப்படிங்கிறக்காக இந்த வேலைங்க. நம்ம காட்டுக்குள்ளே சுடுறதுனால மண் வந்து பறந்துச்சு அப்படின்னா முறுக்குல அடிச்சிரும். அதுக்காகவும் வந்து அப்படியே சுற்றி விட வேண்டியதாக போச்சு. சுட தெரிஞ்சவங்களா இருந்தால் இதில் சுட்டுக்கலாங்க, இல்லை அப்படின்னா கைக்கு ஆவி அடிச்சிரும். நம்ம பார்த்து சுடணும். இதுதான் ஃபஸ்ட்டு பேட்சுங்க. எண்ணெய் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன், அது ரொம்ப கம்மியாக இருந்தது, அதனால வந்து எண்ணெய் மட்டும் கொஞ்சம் சேர்த்தியாச்சு. வேகட்டும், முறுக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு என்ன அளவு போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு படி அரிசிங்க. ரெண்டு படி அரிசியும் வந்து அரை கிலோ கடலமாவும் வரமிளகா வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அவ்வளோதான். அப்புறம் பெருங்காயம் கொஞ்சம், ஓமம், கருகாப்பில் தழை அதெல்லாம் வந்து அரைக்கும் போதே ஆட் பண்ணியாச்சு. தீ பயங்கரமாக எரியுதுங்க. அப்பா, கரெக்டாக chips போட்டு முடிக்கிறக்கே வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்குங்க. பதினொன்றைக்கு வந்து chips போட ஆரம்பித்தோம். கரெக்டாக ரவுண்ட் ரவுண்டாவெல்லாம் சுடுறது இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு தானே. நம்ம ரவுடி பாய்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
இன்னுமே முறுக்கு வெந்துக்கிட்டு இருக்குதுங்க. இன்னும் மாவு எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தா இன்னும் மாவு இருக்குது. முறுக்கு இவ்வளவு சுட்டுருக்கு. நம்ம பிளாக்கி ஒயிட்டி எல்லா ஆளுகளுமே மேயறக்கு போயிட்டாங்கங்க. எல்லாரும் அந்த தோப்பு லாஸ்ட்டில் மேயிறாங்க. பிளாக்கி நல்லா தெரியுது, செவப்பி இப்போ தெரியுது பாருங்களேன். இந்த முறுக்கு சுடுறதுக்கு பெரிய டிப்ஸ் என்னன்னாங்க, நாம் chips சுடணும்னு பிளான் பண்ணால் முறுக்கு சுடக்கூடாது, முறுக்கு சுடலான்னு பிளான் பண்ணால் chips போடக்கூடாது. ஏன் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு நம்மளுக்கே அடுப்புக்கிட்ட நின்று நின்று ரொம்ப சலிச்சிருச்சுங்க. இன்னும் இவ்வளோ மாவு இருக்குது. அப்படியே chips போட ஆரம்பிக்கும் போது நிறைய ஆளுங்க சுற்றிட்டு இருந்ததுங்க. இப்போ ஒரு ஆளையுமே காணோம் பாருங்க, எல்லா ஆளுகளும் தூங்குறதுக்கு போயிட்டாங்க.
குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் போடணும் அப்படின்னாவெல்லாம் மேக்ஸிமம் வந்து விறகடுப்பு தாங்க. இப்படி வந்து தோட்டத்துக்குள்ளே இல்லைன்னா தோப்புக்குள்ளே வச்சு நிழல் இருக்கிற பக்கம் சுட்டுக்குவோம். சிலிண்டரும் ஓரளவுக்கு மிச்சம் ஆகிக்கும், நம்மளுக்கு வந்து இந்த க்ளீன் பண்ணுற வேலைகளாக கம்மியாகிக்குங்க. லாஸ்ட்டு கொஞ்சம் இருக்கும்போது வந்து பாட்டி என்னை விட்டுட்டாங்க. நான் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். கொஞ்சம் வேலை இருந்தது, மாட்டுக்கு தீனி போக வைக்கிறது, தவிடு போடுறதெல்லாம் இருந்ததுனால நான் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மோட்ரு ஆன் பண்ணி விட்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வண்டி எடுத்துகிட்டு போய் மோட்டரும் போட்டு விட்டுட்டு வந்தாச்சுங்க. விசாக்குட்டியெல்லாம் வந்து தூங்கி எந்திரிச்சு வந்து பழையபடி வந்து மண்ணில் விளையாட ஆரம்பிச்சிட்டாருங்க. உன்னை போய் அவருக்கு குளிச்சு விடணும். இன்னும் ஒருத்தருமே குளிக்கலைங்க. உன்னை எல்லோரும் வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். எங்களையோடு சேர்ந்து வந்து இன்றைக்கி நீங்களும் பயணிச்சாச்சு. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீட்டுக்கு கிளம்பலாமாங்க? கிளம்பலாம். பாய் பாய், சீயுங்க. வேற ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேங்க.